ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று தை கிருத்திகை. முருகப்பெருமானுக்கு கிழமைகளில் செவ்வாய், திதியில் சஷ்டியும் நட்சத்திரத்தில் கார்த்திகையும் மிகவும் விசேஷமானது. இந்த தினத்தில் தை கிருத்திகை சிறப்பறிந்து இன்று அனைவரும் சொல்ல வேண்டிய ஸ்ரீ அகஸ்திய முனிவர் அருளிய ஷண்முக நாயக்கன் தோற்றம் பார்க்கலாம். சூரன் முதலான அசுரர்களை அழிக்க சிவனால் தான் முடியும். சிவாம்சம் பொருந்திய ஒரு குமரனால் தான் அந்த அழிவு நடக்கும் என்று காத்திருந்தார்கள் 30 முக்கோட்டி தேவர்கள். சிவபார்வதி திருமணம் நடந்தது. தேவர்கள் சிவபெருமானை தரிசித்தார்கள், முறையிட்டார்கள். இறைவன் குமாரனை தோற்றுவிக்க திருவுள்ளம் கொண்டார். 6 தீப்பொறிகளை தோற்றுவித்தார். அந்த தீப்பொறிகளை வாயுவிடமும் அக்னியிடமும் கொடுத்து சரவண பொய்கையில் சேர்க்க கட்டளையிட்டார் சர்வேஸ்வரன். தேவர்கள் கார்த்திகை பெண்களிடம் 6 குழந்தைகளையும் வளர்க்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். ஒரு நாள் சிவபெருமான் உமையுடன் முருகனை காண சரவண பொய்கைக்கு சென்றார். அங்கு 6 குழந்தைகளாக இருந்த முருகப்பெருமானை அன்னை வாரி அணைக்க 6 குழந்தைகளும் ஓருருவாயின. அவர்களுக்கு கந்தன் என்று உமாதேவி பெயர் சூட்டினார். 6 கார்த்திகை பெண்களுமே முருகனை வளர்த்ததால் அவர்களை சிறப்பிக்கும் விதத்தில் அந்த 6 கார்த்திகை பெண்களுக்கும் வரமளித்தார் சிவபெருமான். கார்த்திகை பெண்கள் அறுவரும் கார்த்திகை நட்சத்திரமாக மாறினார்கள். முருகப்பெருமானை வளர்த்தவர்களை கார்த்திகை நட்சத்திரமாக திகழ்கின்றனர். அந்த அடிப்படையிலேயே முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரம் அமைகின்றது. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பெயர் ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு இந்த உலகில் உள்ள அனைத்து நன்மைகளும் பலவிதமான சௌபாகியங்களை கிடைக்கும். இறுதியில் முக்தியையும் தந்திடுவோம்னு சர்வேஸ்வரன் கார்த்திகை பெண்களுக்கு வரமளித்தார். பிள்ளை வர வேண்டும் பெண்கள் இந்த தமிழ் வருடத்தின் 10வது மாதமான தை மாதம் கார்த்திகை நட்சத்திர நாளில் முருகனை மனமாறு நினைத்து ஓராண்டு விரதமிருந்து வழிபட்டால் அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம். நாரதர் இந்த விரதமிருந்து எல்லா முனிவர்களிலும் மேலான பதவியை அடைந்தார் அப்படின்னு புராணம் சொல்றது. செவ்வாய் கிரகத்தால் திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, புத்திர தோஷம், மண் மனை சொத்து வழக்குகளில் பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏற்படும் குழப்பங்கள், சங்கடங்கள், குரு திசை செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தை கிருத்திகை தினத்தில் கார்த்திகேயனை வணங்க அனைத்து கவலைகள், பிரச்சனைகள், தொல்லை தொந்தரவுகள் நீங்கி வாழ்வில் சகல சௌபாகியங்களும் பெறுவார்கள். விரத தினத்தில் முருகப்பெருமானது பாடல்களையும் கந்த சஷ்டி கவச்சம், கந்த புராணம் போன்ற முருகப்பெருமானது துதிகளை ஓதலாம். அன்று முழுவதும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். எண்ணிய காரியம் கைகூடும். இந்த நன்னாளில் நாம் ஸ்ரீ அகஸ்திய முனிவர் அருளி செய்த ஷண்முக நாயகன் தோற்றம் சொல்லலாம். அகஸ்தியர் தனது குருவான முருகப்பெருமானை போற்றி அவர் தோன்றிய நிகழ்வுகளை அதி அற்புதமாக விளக்கியதே இந்த பாடல். இதை இந்த நன்னாளில் சொல்வதால் முருகப்பெருமான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு அருள் புரிவார் என்பது திண்ணம். இந்த ஷண்முக நாயகன் தோற்றம் என்ற பாடல் 21 பாக்கள் கொண்டவை.
அதி அற்புதமானது, அதிசக்தி வாய்ந்தது. அதை நாம் இந்த நன்னாளில் பாராயணம் செய்து பலன் பெறுவோம்.
ஸ்ரீ அகத்திய முனிவர் அருளி செய்த ஷண்முக நாயகன் தோற்றம். ஷண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். ஷண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். ஆனந்த மாமலர் சோலையிலே மன ஆட்டம் அடங்கிய வேளையிலே ஞானம் தரும் தென்றல் காற்றினிலே எழும் நாம சங்கீர்த்தன ஊற்றினிலே பக்குவமாம் தினை காட்டினிலே அவன் பக்தர் நுழைந்திடும் வீட்டினிலே மிக்குயர்வாம் மலை கோட்டினிலே அருள் மேவும் அகத்தியன் பாட்டினிலே தொண்டர் திரண்டெழும் கூட்டத்திலே அவன் சுற்றி சுழன்றிடும் ஆட்டத்திலே அண்டர் தினம் தொழும் வானத்திலே தவ ஆன்ம சுகம் பெறும் மோனத்திலே ஏழை கிறங்கிடும் சித்தத்திலே பொருள் ஈந்து மகிழ்ந்தவர் அத்தத்திலே ஊழை கடப்பவர் பக்தியிலே தெய்வ உண்மையை காண்பவர் சக்தியிலே ஷண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். வேதாந்த தத்துவ சாரத்திலே அலை வீசும் செந்தூர்கடல் தீரத்திலே ஆதார குண்டலி யோகத்திலே பரமாத்ம ஜீவாத்ம வைபோகத்திலே அன்பர்க்கு இயற்றிடும் சேவையிலே உயர் அர்ச்சனையாய் மலர் தூவையிலே இன்பப் பெரும் புனல் வீழ்ச்சியிலே காணும் யாவும் ஒன்றென்றுணர் காட்சியிலே நண்ணும் இயற்கை அமைப்பினிலே ஒளி நட்சத்திரங்கள் இமைப்பினிலே விண்ணில் விரிந்துள்ள நீலத்திலே மயில் மேல் வரும் ஆனந்த கோலத்திலே தேக விசாரம் மறக்கையிலே சிவ ஜீவ விசாரம் பிறக்கையிலே ஆகும் அருட்பணி செய்கையிலே கங்கை ஆறு கலந்திடும் பொய்கையிலே மானாபிமானம் விடுக்கையிலே தீபமங்கள ஜோதி எடுக்கையிலே ஞானானுபூதி உதிக்கையிலே குருநாதனை நாடி துதிக்கையிலே ஷண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். ஆடி வரும் நல்ல நாகத்திலே அருள் ஆறெழுத்தின் ஜெப வேகத்திலே கோடி வரம் தரும் கோயிலிலே தன்னை கூப்பிடுவார் மனை வாயிலிலே. சித்தரிஞான விவேகத்திலே அன்பர் செய்திடும் தேனபிஷேகத்திலே உத்தமமான விபூதியிலே அதன் உட்பொருளாம் சிவஜோதியிலே. அன்னை மடித்தல பிள்ளையவன் சச்சிதானந்த நாட்டினுக்கெல்லையவன் பண்ணும் ஏகாட்சர போதனவன் மலர்பதானவன் குருநாதனவன் செல்வமெல்லாம் தரும் செல்வனவன் அன்பர் சிந்தை கவர்ந்திடும் கள்வனவன் வெல்லும் செஞ்சேவல் பாதகை உயர்த்திய வீரணவன் அலங்காரணவன் சேர்ந்தவர்க்கென்றும் சகாயனவன் அன்பர் தூயனவன் அன்பர் நேயனவன் சேர்ந்தவரை துறந்தாண்டியுமாய் நின்ற சீலனவன் வள்ளிலோலனவன். ஷண்முக நாயகன் தோன்றிடுவான் சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். அஞ்சு முகத்தின் அருட்சுடரால் வந்த ஆறுமுகப் பெருமானுமவன் விஞ்சிடும் அஞ்செழுத்தாரெழுத்தாய் வந்த விந்தை கொள்ஞான குழந்தையவன். முத்தொழிலாற்றும் முதற் பொருளாம் ஆதிமூல சதா சிவ மூர்த்தியவன். இத்தனை உண்மை மறந்தவனை சிறையிட்டவனாம் பின்னர் விட்டவனாம். வள்ளி தெய்வானை மணாளனவன் மணமாலை கொள்ளாரிரு தோழனவன். அள்ளி அணைப்பவர் சொந்தமவன் புகழ் ஆகம நான்மறை அந்தமவன். கோலமுடன் கலை மாலையிலும் இரு கோலங்கள் வானில் வரப்புரிவான். ஓலையில் ஆணியை நாட்டு முன்னே எந்தன் உள்ளத்திலே கவி ஊட்டிடுவான். பேர்களெல்லாம் அவன் பேர்களென்றோ சொல்லும் வேதமெல்லாம் வெறும் வாதமென்றோ. சார்வதெல்லாம் அருள் என்றிருந்தால் வினை தாண்டிடலாம் உலகாண்டிடலாம். கும்பமுனிக்கருள் நம்பியவன் அன்பு கொண்ட கஜானனன் தம்பியவன். தும்பை அணிந்தவன் கண்டு கண்டின் ஊரும் ஜோதியவன் பரம் ஜோதியவன். ஷண்முக நாயகன் தோன்றிடுவான் சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். ஷண்முக நாயகன் தோன்றிடுவான் சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம் கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். ஸ்ரீ ஷண்முகா சரணம். ஸ்ரீ குருப்யோ நமஹ.